பைல்ஸு, பிஸ்டுலா, ஃபிஷஸ், ஆசன வாயில வரக்கூடிய ஆசன வாயில முளை மாதிரி வர்றது, வெடிப்பு மாதிரி இருக்கிறது, உள்ள அடைச்ச மாதிரி இருக்கிறது, ரத்தம் கலந்து போகிறது. ஒரு சிலருக்கு ஆசன வாய் பக்கத்தில் ஓட்டை விழுந்து சீழும் சீழும் நீரும் கசிவு இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பயுமே ஆசன வாயில ஒரு பிசு பிசுப்பான திரவ சுரப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு பேர் ஃபிஸ்டுலான்னு பேர், கொடி பௌத்திரம்னு பேர். என்னதான் சர்ஜரி பண்ணி அதை வேரோடு எடுத்தாலும் இன்னொரு இடத்துல வரும். நவ மூலம்னு சொல்லுவாங்க. ஒம்பது வகையான மூலத்துக்கும் காரணம் சூடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெட்டை சூட்டில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று உருக்கு வெட்டை, இன்னொன்று ஊது வெட்டை. உருக்கு வெட்டைன்றது மெலிஞ்ச சரீரம், என்ன சாப்பிட்டாலும் அந்த உடம்புல சதை பிடிக்கவே பிடிக்காது, பார்த்த மாதிரியே இருக்கும். அதுக்கு பேர் தான் உருக்கு வெட்டைன்னு பேர். கிராமத்தில் சொல்லுவாங்க, ஒத்தநாடி மாதிரி இருக்குது, மரப்பாச்சி மாதிரி இருக்குது, கொத்தரங்காய் மாதிரி இருக்குது, வெனப்பூச்சி மாதிரி இருக்குது, டிபி இருக்கான்னு போய் பாருங்கள். இப்படியெல்லாம் கிண்டலாக சொல்லக்கூடிய உடல் வாகு கொண்டவர்களுக்கு பேர் தான் உருக்கு வெட்டைன்னு பேர். இந்த உருக்கு வெட்டை உள்ள உடம்பை இப்படி தொட்டிங்கன்னா நெருப்பு மாதிரி சுடும். உடம்பு எப்பயுமே ஹீட்டாக இருக்கும். உக்காந்து ஏந்திரிக்கிற அந்த சீட்டில் அடுத்த ஆள் போய் உட்கார முடியாது, அந்த சீட்டே அவ்வளோ கொதி கொதிக்கும். இந்த உருக்கு வெட்டை உள்ள பெண்களுக்கெல்லாம் பிசிஓடின்னு சொல்லக்கூடிய நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கும், கனேரியான்னு சொல்லக்கூடிய வெள்ளப்படுற தொந்தரவு இருக்கும், முடி நிறைய கொத்து கொத்தா கழலும், இந்த ஜாயிண்ட் ஜாயிண்ட் பசையெல்லாம் வத்தி போகும், எல்லா ஜாயின்ட்லையும் மடுக்கு மடுக்குன்னு சத்தம் வரும், நெட்டி முறியாத இடமே இருக்காது, எல்லா இடமும் நெட்டி முறியும். இந்த ஜாயிண்ட் ஜாயிண்ட் பசை வத்தி போகும்னு சொன்னேன், எல்லா ஜாயின்ட்லையும் மடுக்கு மடுக்குன்னு சத்தம் வரும், நெட்டி முறியாத இடமே இருக்காது, எல்லா இடமும் நெட்டி முறியும். அடிக்கடி கழுத்தை அப்படி சொடக்க எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா எலும்பு கழுத்து எலும்புக்கு இடையில இருக்க பசையெல்லாம் சுத்தமாக வத்தி போச்சுன்னு அர்த்தம். அவங்களால தொடர்ச்சியாக எட்டு மணி நேரம் வேலை செய்ய முடியாது. ஒரு அரை மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா போய் ரெண்டு மணி நேரம் போய் படுத்துருவாங்க. அவ்வளோ உடம்புல அசதி சோர்வு இருக்கும். ஃபோம் யூரினேஷன் இருக்கும், யூரின் போச்சுன்னா நுரைச்சி போகும், யூரின்ல ஸ்மெல் இருக்கும். இதெல்லாம் உருக்கு வெட்டையுடைய அடையாளங்கள். ஊது வெட்டைன்றது உடம்பு குண்டாயிட்டே போகும். பட்னி கிடந்தாலும் அந்த உடம்பு இளைக்காது. நாம் குண்டா இருக்கிற பெண்களை பார்க்கும்பொழுது என்ன நினைப்போம்னா, நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படி உடம்பு குண்டாயிடுச்சோன்னு நினைப்போம். அப்படி இல்லை, அது சாப்பிட்டு குண்டானது கிடையாது, சாப்பிட்டதுனால உடம்பு குண்டானது இல்லை. அது அது வந்து ஹார்மோன் பிரச்சனை. ஊது வெட்டுன்றது வாரம் முழுக்க நீங்கள் ஃபாஸ்டிங் வச்சாலும் அந்த உடம்பு இளைக்காது. நாலு இட்லி சாப்பிட்றவங்க ரெண்டு இட்லியாக சாப்பிட்டாலும் அந்த உடம்பு இளைக்காது. அதுக்கு பேர் தான் ஊது வெட்டன்னு பேர். பட்னி கிடந்தா கூட அந்த உடம்பு இளைக்காது, என்ன செஞ்சாலும் அந்த உடம்பு இளைக்காது. ஏன்னா அந்த ஊது வெட்டைக்கு ப்ரெக்னன்சி டைமில் வயிற்றுல புள்ள இருந்த காலத்தில் ரெண்டு தொந்தரவு வரும். ஒன்று, காலில் தொடையில் கெண்டை காலில் பச்சை நரம்பு சுருட்டிக்கும், வெரிகோஸ் முத முறையாக அப்போ தான் வரும்.
அந்த தொடையிலையும் கண்டகால்லையும் இந்த நரம்பு சுருட்டிட்டு இருக்கும். அதை கண்டுக்காம விட்டுருவாங்க பெண்கள். அதிகப்படியான இந்த மாடுலார் கிச்சன்னு சொல்லக்கூடிய நின்று சமைக்கக்கூடிய கிச்சன் எப்போ வந்ததோ அதுலேருந்து தான் பெண்களுக்கு வெரிகோஸ் இன்னும் அதிகமாச்சு. ஏன்னா எட்டு மணி நேரம் கிச்சனில் நிற்கக்கூடிய வேலையை பெண்கள் செய்கிறாங்க. தரையில் உக்காந்து சமைச்சா ஒன்றும் ஆகாது. ஆனால் நிற்கிற பெண்களுக்கு, இந்த ஊது வெட்ட உள்ள பெண்களுக்கெல்லாம் நரம்பு சுருட்ட ஆரம்பிச்சிடும். தரையில் சமணமிட்டு கால் உக்காரவே முடியாது. அவங்க என்ன நினச்சிப்பாங்கன்னா தனக்கு மூட்டு வலி இருக்குன்னு நினச்சிப்பாங்க. அது மூட்டு வலி இல்லை அவங்களுக்கு, அது பேர் டிவிடின்னு பேர், டீப் வெயின் த்ரோம்பாசிஸ்ன்னு பேர். அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மூட்டுக்கு கீழே ஒரு அடத்தட்டின மாதிரி ஒரு உண்டைய பல்ஜாயிருக்கும். அதில் அப்படி கையை வச்சு அப்படி தள்ளணும்னா நரல நரலையாக இருக்கும், நரம்பே சுருட்டிகிட்டு இருக்கும். கால் மடிப்புலையும் இருக்கும், பின்னங்கால் மடிப்புலையும் அந்த நரம்பு சுருட்டிட்டு இருக்கிறது நல்லாவே தெரியும். ஊதுவெட்ட உள்ள பெண்களுக்கு ஹார்மோன் பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன். ரெண்டாவது வெரிகோ சொன்னேன். மூணாவது எம்பிளிக்கா ஹெர்னியா, தொப்புள் பிதுக்கம். அந்த வயிற்றுல புள்ள இருந்த காலத்தில் தான் முத முத ஹெர்னியான்னு சொல்லக்கூடிய குடல் இறக்கம் வரும். ஒன்று தொப்புள் பிதுங்கி வர்றது, இல்லை தொப்புளை சுற்றி ஒரு பல்ஜாயி வீக்கம் இருக்கும், இல்லைன்னா அடி வயிற்றுல இருக்கும், ஹயாட்டஸ் ஹெர்னியான்னு பேர். இதெல்லாம் ஊதுவெட்ட உள்ள பெண்களுக்கு வரக்கூடிய தொந்தரவு. இந்த ஊதுவெட்ட உள்ள பெண்களுக்கெல்லாம் நான் சொன்ன மாதிரி ஹார்மோன் பிரச்சனை இருக்கும். பீரியட் சைக்கிள் ஒழுங்காகவே வராது. ஒன்று பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வர்றது, ஒரு மாதத்துக்கு ரெண்டு முறை பீரியட் ஆகக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு அமனரியா இருக்கும். அமனரியானா தடைப்பட்ட மாதவிடாய். ஒரு மாதம் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு, மூணு மாதம் ஆச்சு, பீரியட் வரவே வராது. அதுக்கு பேர் அமனரியான்னு பேர். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்மனரியா இருக்கும். டிஸ்மனரியானா போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு மாதமும் பத்து நாள், பதினஞ்சு நாள், இருபது நாள் நீடிக்கும். ஒரு நாளைக்கு அஞ்சு பேடு பத்து பேடு மாற்றுவாங்க. ஹீமோகுளோபின் பத்து, எட்டு, ஏழுன்னு ஹீமோகுளோபின் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஹீமோகுளோபின் குறைய குறைய அரிசி மேலே விருப்பம் உண்டாகும். அரிசி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அவல், பாக்கு, பொரி இதெல்லாம் வாய்க்கு விருப்பமாக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. பொதுவாக என்ன மக்கள் நினைப்பாங்கன்னா ரத்த சோகை வந்ததுனால தான் அரிசி தின்றாங்கன்னு நினச்சிப்பாங்க. அரிசி அதாவது ஆக்சுவலாக என்னன்னா இந்த அரிசி தின்றதுனால ரத்த சோகை வராது. அரிசி தின்னா ரத்த சோகை வரும்ன்றது கற்பனை. ரத்த சோகை வந்துருச்சுன்னா வாயே அதை தான் கேட்கும். வாய் அவங்களுக்கு அந்த அரிசி தேவாமிர்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வச்சு நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் குறைஞ்சிருச்சுன்றத தெரிஞ்சுக்கலாம். அரிசி, அவல் அவல் சாப்பிடக்கூடியவங்க இருக்காங்க, பொரி அதெல்லாம் அந்த வாய்க்கு நல்லா இருக்கிற மாதிரி தோணும். இதெல்லாம் ஹீமோகுளோபின் பெண்களுக்கு குறையறதுக்கான அடையாளங்கள். இந்த ஊது வெட்ட உள்ள பெண் பெண்களுக்கு இன்னொரு தொந்தரவு சொன்ன, ஒவ்வொரு மாதவிடாயின் போதும் அடிவயிறு வலி, மார்வலி இது ரெண்டும் சேர்ந்தே இருக்கும். ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதவிடாயின் போதும் அடிவயிறு வலி, தலைவலி, வாந்தி இது மூணும் சேர்ந்தே இருக்கும். ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதவிடாயின் போதும் ஹெவியான மென்சுரல் பெயின் இருக்கும். ஹெவியான மென்சுரல் பெயின் இருக்கும். மாதம் மாதம் கூட்டிகிட்டு போய் அந்த பெயின் கில்லர் ஊசியோ மாத்திரையோ போட்டால் தான் அந்த வலி அடங்கும். இதுக்கு பேர் கர்ப்பசூளைன்னு பேர். பரம்பரையிலே உள்ளது, பரம்பரையிலே இந்த வலி இருக்கும். அது பண்ண காலத்துலேருந்தே இருக்கும், பண்ண காலத்துலேருந்தே இருக்கும்.
உண்டு, அத்தை தனக்கு உண்டு, தான் வயிற்றுல பிறக்கிற பெண் குழந்தைங்களுக்கு உண்டு. இது வழி வழியாக வரக்கூடிய கர்ப்பசூலை. இதுக்கெல்லாம் எளிமையான தீர்வு இருக்குது. அதனால தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த ஊதுவெட்டை உள்ள பெண்களுக்கு இன்னொரு தொந்தரவு என்னன்னா, இந்த ஊதுவெட்டையும் உருக்கு வெட்டையும் ஒரு குடும்பத்தில் அக்கா தங்கச்சிலாம் இருந்ததுன்னா, ஊதுவெட்டை அக்கா, உருக்கு வெட்ட தங்கச்சி, ஊதுவெட்ட அம்மா, உருக்கு வெட்ட பொண்ணு, ஊதுவெட்ட மனைவி, உருக்கு வெட்ட வீட்டுக்காரர். இப்படி எந்த குடும்பத்தில் எதிரும் புதிருமும் அமைதோ அந்த குடும்பத்தெல்லாம் நைட்டு ரெண்டு மணிக்கு மேலே சண்டை வந்துடும். என்ன சண்டை வரும்னா ஃபேன் சண்டை தான் வரும்னு சொல்லுவேன். ஏன் ஃபேன் சண்டை வரும்னா, அந்த உருக்கு வெட்டை இருக்கு இல்லையா, மெலிஞ்ச சரீரம், அது நைட்டு ரெண்டு மணிக்கு மேலே ஏஞ்சி போய் ஃபேனை ஆஃப் பண்ணிடும். ஆஃப் பண்ண அடுத்த நிமிஷம் ஊது வெட்டை கண்டுபிடிச்சிடும். ஊது வெட்டை ஃபேனை போட சொல்லும். இது ஃபேன் இல்லாமல் இருக்காது. இது குழந்தையா இருக்கும் போதே கண்டுபிடிச்சிடலாம். குழந்தையா இருக்கும் போதே உருக்கு வெட்டை உள்ள குழந்தை இருக்கு இல்லையா, எல்லா காலத்துலையும் போத்திக்கிட்டு தான் தூங்கும். போர்வை இல்லாமல் இருக்கவே இருக்காது. நல்லா அடிக்கிற வெயில கூட போத்திக்கிட்டு தான் தூங்கும். போத்திக்கிட்டு தூங்குறது அத்தனையும் உருக்கு வெட்டை. போர்வையை போத்தி விட்டா தூக்கி போட்டுரும். போர்வையை போத்திக்கவே போத்திக்காது. அதெல்லாம் ஊது வெட்டை. இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சா நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நோய்கள், குறிப்பாக கர்ப்பப்பை சம்பந்தமான நோய்களுக்கெல்லாம் மூல காரணம் சூடாக தான் இருக்குது. அதனால தான் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு நாம் முன்கூட்டியே சொல்லி வைக்கிறோம். ஏன்னா இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் உடல் சார்ந்த அறிவு. இந்த உடல் சார்ந்த அறிவு உங்களுடைய படிப்பில் இல்லை. நீங்கள் பிஹெச்டி படிச்சிருக்கலாம், இன்னும் நிறைய நிறைய படிப்புலாம் படிச்சிருக்கலாம். ஆனால் உடல் சார்ந்த அறிவு இல்லை, உணவு சார்ந்த அறிவு நம்மளுடைய பாடத்திட்டங்கள் எங்கேயுமே கிடையாது. நமக்கு தேவையில்லாததெல்லாம் சிலபஸில் இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன். இல்லைன்னா நான் ஏன் ஆல்ரெடி இதெல்லாம் உங்களுக்கு தெரிய போகுதுன்னா எனக்கும் வேலை ஆயிடுச்சு. உங்களுக்கு ஆங்கில வழி மருத்துவரும் நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு என்னால் வந்துச்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் கொஸ்டின், நான் நல்லா தானே சாப்பிட்றேன், நல்லா தானே இருக்கேன், எனக்கு எந்த பழக்கமும் இல்லை, எனக்கு ஏன் வந்துச்சு அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கு அவங்கள்ட்ட பதில் இல்லை. அதுக்கான கேள்விக்கான பதிலே இதுதான். நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய நம்மளுடைய உடம்போட மேனுஃபேக்சரிங் டிசைனே இதுதான். மூணு வகை தான். இந்த மூணை பொறுத்து தான் நோய். நான் சொன்ன மாதிரி ஊதுவெட்டை உள்ள பெண்களுக்குரிய இதெல்லாம் சொல்லிட்டு வந்தேன். கிட்னி ஸ்டோன், இந்த பதினாறு நோயும் பரம்பரை நோய். இந்த பதினாறு நோய்க்கு மூல காரணம் சூடுன்னு சொன்னேன். நான் சொன்ன மாதிரி ஏன்னா இதெல்லாம் ஈஸியாக சரி பண்ணிக்க வேண்டிய விஷயம். உங்களுக்கு நாம் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு இருக்கும், அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இருக்கும், உங்கள் பேர பிள்ளைங்களுக்கு கூட இருக்கும். அதனால் நான் சொல்கிறது எதுவும் வீணுக்கு கிடையாது. நான் என் டைம் வேஸ்ட் பண்ணல, உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணல. சரியானதை சொல்கிறேன், சரியாக பிடிச்சிங்க. பிடிச்சிக்கிட்டீங்கன்னா தப்பிச்சுப்பீங்க. இல்லைன்னா நீங்கள் இதுக்கு இந்த இந்த நோய்க்கெல்லாம் பகை உணவு இருக்குது, அது தெரியாமல் நீங்கள் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க, அந்த நோய் சரியாகாது. அதனால தான் சொல்ல வரேன். இப்போ நான் ஒரு பதினாறு நோய் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். கிட்னி ஸ்டோன் வர்றது, இந்த பதினாறு நோயும் பரம்பரை நோய். இந்த நோய் எங்கேருந்து தொடங்குதுன்னா தாயினுடைய கருவறையிலேருந்து தொடங்குது. எந்த தாய் தான் புள்ள வயிற்றுல இருக்கும்போது அந்த மூணாவது மாதம், அஞ்சாவது மாதம், ஏழாவது மாதம், ஒன்பதாவது மாதம், ஒத்தப்பட மாதங்களில் எந்த தாய்க்கு வெள்ளப்படுற தொந்தரவு இருக்கோ அந்த வெட்ட சூடு வயிற்றுல இருக்க புள்ளைய பாதிச்சிடும்.
வெட்ட சூடு வயிற்றுல இருக்க பிள்ளைய பாதிச்சதுன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அது பிறந்து ஒரு மாத குழந்தையா இருந்து, அதுவும் பெண் குழந்தையா இருந்தால் ஒரு மாத குழந்தையிலேயே கண்டுபிடிச்சிடலாம். பெண் குழந்தையா இருந்ததுன்னா அது பிறந்து ஒரு மாத குழந்தையா இருக்கும்போதே யூரின் விடும்பொழுதெல்லாம் கத்தும், யூரின் போகும்பொழுதெல்லாம் எரிச்சல் வலி வேதனை இருக்கும். அடிக்கடி பிறப்புறுப்புல கொண்டு கையை வச்சுக்கும். கையை எடுத்து விட்டாலும் அடித்தாலும் திரும்ப திரும்ப அந்த வெஜினல் பார்ட்டை தொட்டுக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் வெட்ட சூடு தாக்கப்பட்ட குழந்தை. அதே குழந்தை பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பெரிய பிள்ளை ஆயிடுது. பெரிய பிள்ளை ஆயிடுச்சுன்னா பெண் குழந்தையோட உள்ளாடைகளில் நெருப்பு சுட்ட மாதிரி ஓட்ட ஓட்டையாக விழும். பிறப்புறுப்புலேருந்து வரக்கூடிய சளிக்கழிவுகளில் ஆசிட் பேஸ் அமிலத்தன்மை கூடுதலாக இருந்துச்சுன்னா பட்ட இடத்தையும் புண்ணாக்கும், துணியும் சல்லடை துணி மாதிரி ஆகும். அதே மாதிரி ஆண் பிள்ளைகளா இருந்தாலும் வெட்ட சூடு ஏதோ பெண் பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் நினைச்சிடாதீங்க. வெள்ளப்படுறது பெண் பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் நினைக்காதீங்க, ஆண் பிள்ளைங்களுக்கும் உண்டு. ஆண் பிள்ளைகளையும் உருக்கு வெட்ட ஊது வெட்ட உண்டு. உருக்கு வெட்ட உள்ள ஆண் எப்படி இருப்பான்னா மெலிஞ்ச சரீரமா இருப்பான். என்ன சாப்பிட்டாலும் அவன் உடம்புல சதை பிடிக்காது, பார்த்த மாதிரியே இருப்பான். அவன் அவன் அவனோட தொடையில கூட சதை இருக்காது, கொக்கு கால் மாதிரி இருக்கும், மெலிஞ்ச சரீரமா இருப்பாங்க. கண்ணை பார்த்தீங்கன்னா குழி விழுந்த கண்ணா இருக்கும், பொந்துல இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த கண்ணு. அந்த கண்ணே பொந்தடிச்சிருக்கும். ஒரு எலுமிச்சம்பழத்தை கொண்டு அந்த கண்ணு உள்ள வச்சா கரெக்டா பொருந்தும். அந்த அளவு அந்த அளவு குழி விழுந்த கண்ணா இருக்கும். அவனாலையும் தொடர்ச்சியா எட்டு மணி நேரம் வேலை செய்ய முடியாது. ஒரு அரை மணி நேரம் வேலை செஞ்சானா போய் ரெண்டு மணி நேரம் படுத்துருவான். ஞாபக சக்தி அவனுக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். முடி கொட்டுற தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் உருக்கு வெட்ட உள்ள ஆண் பிள்ளைகளோட அடையாளம். அவனுக்கும் இந்த ஜாயிண்ட் ஜாயிண்ட் பசையெல்லாம் வத்தி போகும். எல்லா ஜாயிண்ட்லையும் மடுக்கு மடுக்குன்னு சத்தம் வரும். நெட்டி முறியாத இடமே இருக்காது, எல்லா இடமும் நெட்டி முறியும். அவன் கிரிக்கெட்டு ஃபுட்பால்லாம் போய் விளையாண்டான்னா இப்படி எட்டி உதைக்கும் போதே இந்த மூட்டுல இருக்க லிகமெண்ட் கிழிஞ்சு போகும். லிகமெண்ட் டேர்னு சொல்லிடுவாங்க. இல்லைன்னா பாதத்துல இருக்க லிகமெண்ட் கிழிஞ்சு போகும். நடக்கும்போது மக்களிச்சுக்கிட்டானா கிழிஞ்சு போகும். இதெல்லாம் சர்ஜரி பண்ணணும், ஸ்க்ரூ வைக்கணும்னு சொல்லக்கூடிய நிலையிலேருந்து காப்பாத்திக்கும். பசை வத்தி போய் தான் அந்த மாதிரி ஆகுது. அப்ப இதெல்லாம் உருக்கு வெட்ட உள்ள ஆண் பிள்ளைகளுடைய அடையாளம். இன்னொரு அடையாளம் பாத்தீங்கன்னா அவன் பருவம் அடைஞ்ச பிறகு பதினாலு வயசுக்கு பிறகு யூரின் விட்டு முடிச்ச பிறகு நூல் மாதிரி ஒழுகும். அதுக்கு பேர் தான் கிளீட்டுன்னு பேரு, வெள்ளை ஒழுக்குன்னு பேரு. அதே ஆண் நாற்பது ஐம்பது வயசு ஆகும் பொழுது நாற்பது ஐம்பது வயசு ஆகும்போது அவனுக்கு ப்ராஸ்டேட் மகளி சதை அடைப்புன்னு ஒன்று வரும். அப்படின்னா என்னன்னா யூரின் வர்ற மாதிரி உணர்வு இருக்கும், போய் விட்டா சொட்டு சொட்டா வரும். இல்லைன்னா ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் இருக்கும். இரவு முழுக்க ஏஞ்சி பத்து முறை பதினஞ்சு முறை யூரின் ஏஞ்சி ஏஞ்சி போயிட்டே இருப்பாங்க. சில இந்த கோடை காலத்துல யூரின் வராமே நின்று போகும். யூரின்ல டியூப் போட்டாதான் வெளியாகும். இதெல்லாம் வெட்ட சூடு உள்ள ஆண்களுக்கு வரக்கூடிய ப்ராஸ்டேட் மகளி சதை அடைப்புன்னு பேரு. யூரின் வரக்கூடிய பாதை அடைச்சி யூரின் வராம போயிடுறது.
சார் ஒரு டவுட் சார்.
ஆ சொல்லுங்கம்மா.
சின்ன தம்பி இருக்காரு. அவருக்கு மேல எனி டைம் வேர்த்துக்கிட்டே இருக்குங்க சார். கீழ பட்டா கூட தண்ணியா சொரக்கிற மாரி இருக்கு. ஆனா கொஞ்ச நேரம் பார்த்தா அப்புறம் மறுபடியும் வேர்த்து வருது. தொடச்சி விட்டாலும் தூங்குற டைமுக்கும் திருப்பினோம்னா ஒரே தண்ணியா இருக்கிற மாதிரி.
அதாவது வேர்வைன்றது ரெண்டு விஷயத்துக்கு தான்.
ஆ, சாதா டைம்ல கூட.
இது எது எது நோயின்னு சொல்றேன். உள்ளங்கையிலையும் உள்ளங்கால்லையும் வேர்த்துக்கிட்டே இருக்கணும்.
ஆ,
எக்ஸாம் எழுத முடியாது, ஷூ போட முடியாது.
அப்படிதாங்க சார்.
அது வந்து சல்பர் நோயாளிகள்னு பேர். அதாவது சோரா, சிபிலிசிஸ், சைக்கோசிஸ்னு மூணு வகையா மனித உடம்பை பிரிக்கிறாங்க. அதுல இது பரம்பரையிலே வரும். உள்ளங்கை உள்ளங்கால்லையும் இருக்கும் வேர்வை வாடை. அதை பத்தி நான் டீட்டெயிலாக சொல்றேன். கவுட்டி வாடை கடுமையா இருக்கும்.
ம்.
அவங்களுடைய ஆணா இருந்தான்னா அவனுடைய அவன் ரூமை சுத்தமாக வச்சுக்க மாட்டான், அவனோட ட்ரெஸ்ஸை க்ளீன் பண்ண மாட்டான். பெண்களாக இருந்தாங்கன்னா வீட்டையும் அதே மாதிரி தான் நிர்வகிப்பாங்க. இதெல்லாம் சல்ஃபர் குணம் உள்ளவர்கள். அதை பற்றி அது மைண்ட் சிம்டம்ஸு, அது என்ன காரணத்தினால அது வந்துச்சுன்றதை டீட்டெயிலாக சொல்கிறேன். இது அப்புறம் இந்த இதுவே மாறிடும், டைவர்ட் ஆகிடும். நான் அதனால சொல்கிறேன். அப்போ நான் சொன்ன மாதிரி உருக்கு வெட்ட உள்ள ஆணுக்கு பருவமடைஞ்ச ஆண் பிள்ளைகளா இருந்தாங்கன்னா மாசத்துக்கு தூக்கத்துல ரெண்டு முறை கனவுல தூக்கத்துல அந்த இந்திரிய நஷ்டமாகலாம். மாசத்துக்கு முப்பது நாளும் ஆச்சுன்னா அதுதான் நோய். அதுக்கு பேர் தான் கிளீட்டுன்னு பேர். அந்த மாதிரி உள்ள ஆண் பிள்ளைங்க திருமண வயதை எட்டும் போது திருமணம் வேண்டான்னு சொல்லுவாங்க. கை காலில் நடுக்கம் இருக்கும், இப்படி ஷிவரிங் இருக்கும். ஒரு பொருளை வெயிட் அப்படி தூக்குனான்னா கை காலில் நடுக்கம் இருக்கும். இதெல்லாம் உருக்கு வெட்ட உள்ள ஆண் பிள்ளைகளோட அடையாளம். திருமணம் வேண்டான்னு சொல்லிடுவாங்கன்னு சொன்ன அவங்களுக்கு தான் அந்த இந்த ப்ரீ எஜாகுலேஷன் இதை மாதிரி சந்த சம் தொந்தரவுகள்லாம் அவங்களுக்கு தான் வரும். அதனால இந்த இப்போ சொல்லிட்டு இருக்க இந்த பதினாறு நோய்க்கு மூல காரணம் சூடு தான். இதை எப்படி நீங்க புரிஞ்சுக்கலாம்னா, முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் புயலுக்கு பேர் புயல், பேர்லாம் கிடையாது புயலுக்கெல்லாம். டிவி ரேடியோவெல்லாம் புயல்னு தான் சொன்னாங்க. ஆனா இப்பெல்லாம் புயலுக்கு பேர் உண்டு. தானே புயல், வர்தா புயல், கஜா புயல், நீலம் புயல். நீலம் புயல்னா நீளமா வரப்போறது இல்லை, கஜா புயல்னா யானை மாதிரி வரப்போறது இல்லை, எல்லாமே காத்து தான். அது மாதிரி தான் உங்களுடைய நோய். சூடு இங்க தாக்குச்சுன்னா அதுக்கு பேர் மைக்ரேன், சூடு இங்க தாக்குச்சுன்னா அதுக்கு பேர் சைனஸ், சூடு இங்க தாக்குச்சுன்னா அதுக்கு பேர் சர்விக்கல் ப்ராப்ளம், சூடு இங்க தாக்குச்சுன்னா கேஸ்ட்ரிசிட்டிஸ், சூடு இங்க தாக்குச்சுன்னா டிஸ்க் ப்ராப்ளம், சூடு ஆசன வாயில தாக்குச்சுன்னா பைல்ஸ், பிஸ்டுலா, ஃபிஷர்ஸ், கர்ப்பப்பையில சூடு தாக்குச்சுன்னா அதுதான் ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம், குழந்தையின்மை, பிசிஓடி, பல்கி யூட்ரஸ், பலகீனமான கர்ப்பப்பை, யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ், இதெல்லாம் கர்ப்பப்பையில சூடு தாக்குச்சுன்னா ஒரு எட்டு நோய் சூட்டுனாலதான் உண்டாகுது. ஆனால் இந்த சூட்டை எப்படி குறைச்சிக்கலாம்னா ஆயில் பாத், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். யார் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம், யார் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. வீசிங், ஆஸ்துமா உள்ளவங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. மற்ற எல்லாரும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். வீசிங் நெபுலைசர் வச்சுக்கிறவங்க, பப்பு அடிச்சுக்கிறவங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்காதீங்க. வேற யாரும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. அர்டிகேரியா பேஷண்ட், கொசு கடிச்ச மாதிரி உடம்பெல்லாம் தடி தடிப்பா இருக்கிறவங்க, அவங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. அதான் அலர்ஜி டிசார்டர்னு சொல்லுவாங்க. ஒவ்வாமை உள்ளவங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வேண்டாம். மற்ற எல்லாரும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். எப்படி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்? செக்குல ஆன நல்லெண்ணெய், மூணு பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் ஓமம், ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கசகசா, இந்த ஏழு பொருளையும் நல்லெண்ணெயில போட்டு காய்ச்சி வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்.
இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், ஓமம், வெந்தயம், கசகசா, இந்த ஏழு பொருளையும் நல்லெண்ணெயில போட்டு காய்ச்சி வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். பெண்களா இருந்தாங்கன்னா செவ்வாய் வெள்ளி, ஆண்களா இருந்தா புதன்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பா ஆயில் பாத் எடுக்கணும். இது லைஃப் ஸ்டைல். இந்த கண்டிப்பா இந்த லைஃப் ஸ்டைலை மாத்தணும். ஆயில் பாத் கண்டிப்பா எடுக்கணும். நிலம் சார்ந்துதான் நோயின்னு சொன்ன ஆசிய கண்டம் முழுக்கவே நிலநடுக்கோட்டுக்கு அருகாமையில தான் இருக்கும். அதனால சூரிய ஒளிக்கிரணங்கள் நம்ம உடம்புல அதிகமா வாங்குறோம். அதனால கண்டிப்பா நம்ம மண்ணும் சூடு, நம்ம சாப்பிட்றதும் ஸ்பைசி, காரத்தை தான் சாப்பிட்றோம். அதனால நம்ம உடம்புல ரெண்டு மடங்கு சூடு உண்டு. அதனால சூட்டை குறைக்கணும்னா கண்டிப்பா ஆயில் பாத் எடுக்கணும். வீசிங், ஆஸ்துமா, அலர்ஜி உள்ளவங்க மட்டும் எடுக்காதீங்க, மற்றவங்கெல்லாம் எடுங்க. நான் சொன்ன மாதிரி இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், ஓமம், வெந்தயம், கசகசா இந்த ஏழு பொருளையும் போட்டு காய்ச்சி எடுக்கணும். எப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னா விடியற் காலைல அந்த நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். சூரிய உதயத்துக்கு முன்னாடியே குளிச்சணும். விடியற் காலையில குளிச்சாதான் அந்த உடம்புல அவ்வளோ சூடு இருக்கும், அந்த சூடு போகும். சூரியன் வந்த பிறகு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்காதீங்க. விடியற் காலையில எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு என்னென்ன செய்யக்கூடாது? பகல்ல தூங்கக்கூடாது, அன்னைக்கு அசைவ உணவு சாப்பிடக்கூடாது, அன்னைக்கு நீராகாரம், மோர், இளநி, நன்னாரி சர்பத்து, சோத்து கத்தாழை ஜூஸு, ஏசியில படுக்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது இதெல்லாம் செய்யாதீங்க. இந்த பதினாறு நோய் ஒரு இருபத்தி அஞ்சு பேரை இருபத்தி மூணு பேரை பார்த்து சொல்லியிருக்கிறேன். அவங்கெல்லாம் இப்ப நான் சொன்ன இந்த பதினாறு நோய்க்குள்ளதான் அவங்க உடம்பு பார்த்து சொல்லியிருக்கிறோம். நீங்க விருப்பப்பட்டா கை நாடி பார்த்தும் உங்க உடம்புல என்ன இருக்குன்றத துல்லியமா இறைவனாரில் கொண்டு சொல்லலாம். அதனால இந்த கணசூடு உள்ளவங்களுக்கு இந்த பதினாறு நோய்க்குள்ளதான் அவங்க உடம்பு. அடுத்தது பித்தம். பித்தம் உடையவர்கள் யார் யாருன்னு பார்த்து சொன்னேன். அதுலயும் ரெண்டும் சேர்ந்து உள்ள உடம்புன்னு சொல்லியிருக்கேன். சில பேருக்கு பித்தமும் இருக்குன்னு சொன்னேன். அந்த பித்தம் உள்ளவங்களாம் கேட்டுங்க. பித்தம் இருந்தா அதீத கோப உணர்ச்சி உடையவர்கள். பித்தம் இருந்தா ஷார்ட் டெம்பர், அவங்க பயங்கரமா கோபம் வரும். கோபத்தோட உச்சகட்டத்துல பிற பொருட்களை தாக்குவார்கள். தான் கையில வச்சிருக்க செல்போனு, தட்டு, டம்ளர் எல்லாத்தையும் உடைச்சி தூக்கி போட்டுருவாங்க. இல்லைன்னா தன்னையே தாக்கி கொள்வார்கள். செவுரு இருந்ததுன்னா செவுத்துல குத்துறது, தலையை மோதிக்கிறது, தனக்கு தானே சாபம் கொடுத்துக்கிறது, பிறரை சபிக்கிறது, இதெல்லாம் பித்தத்துல அதீதமான கோபம். பித்தம் இருந்தா இந்த மாதிரி அதீத கோபம் வரும். ஆனா நல்ல மனிதர்கள், இரக்க உடையவர்கள், எல்லாருக்கும் உதவி செய்வாங்க, எல்லா நற்குணங்களும் இருக்கும். ஆனா அந்த அவங்களுடைய எல்லா நற்குணங்களையும் அந்த கோபம்ன்ற ஒரே ஒரு விஷயம் மட்டும் எல்லாத்தையும் உடைச்சிரும். அதுதான் சொல்றேன். அதனால பித்தம் இருந்தா அதீத கோப உணர்ச்சி உடையவர்கள். ரெண்டாவது மைக்ரேன் உண்டு, தலைவலி கொட்டும். அந்த சிஎஸ்எஃப் ஃப்ளூயிடுன்னு சொல்லுவாங்க. தலையில இருக்கிற அந்த செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிடு மூக்கு வழியா கொட்டும். ஒரு கர்ச்சிப் நனையிற அளவுக்கு கொட்டும், அந்த அளவுக்கு இருக்கும். அதுவும் சைனஸ்ல ஒரு வகை தான். இதுக்கும் மூல காரணம் சூடு தான். தலையில வரக்கூடிய சூடுக்கு பேர் கபால சூடுன்னு பேர். இந்த சூட்டுனாலதான் இதுக்கு மூக்கு வழியா கொட்டுறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வெர்டிகோ. வெர்டிகோன்றது டீஹைட்ரேஷன்.
போட சொல்லணுமா?
உடம்புல தண்ணி சத்து குறையும் பொழுதெல்லாம் இந்த மயக்கம் வரும். முன்னாடி குனிஞ்சா மயக்கம், திரும்பினா மயக்கம், படுத்து எஞ்சா மயக்கம், நின்னா மயக்கம், நடந்தா மயக்கம் வர்றது. பொதுவாக இந்த வெர்டிகோ வரும்போது இல்லை நின்னா உழுற மாதிரி ஒரு ஒரு தள்ளுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கிறது, இது எல்லாமே வெர்டிகோ. இந்த வெர்டிகோ எதனால வருதுன்னா, பொதுவாக மக்கள் என்ன நினைச்சுப்பாங்கன்னா தனக்கு பிபி வந்துருச்சோன்னு நினைப்பாங்க. அது பிபி இல்லை, அது பிபி கிடையாது, அதுக்கு பேர் வெர்டிகோன்னு பேர். இந்த வெர்டிகோவுக்கான காரணம் என்னன்னா, ஒரு நாளைக்கு நம்ம போதுமான அளவுக்கு குறைப்பா குறிப்பாக இந்த வெயில் கோடை காலத்தெல்லாம் மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். அப்படி யாரெல்லாம் மூணு லிட்டர் தண்ணி குடிக்கலையோ அவங்க உடம்புல டீஹைட்ரேட் ஆகி இந்த எலும்புக்கு இடையில இருக்க மஜ்ஜையில் இருக்க பசை வத்தி போய் இந்த மயக்கம் வரும். அதுக்கப்புறம் யாருக்கு வரும்னா, முதுகு தண்டுவடத்துல யாரெல்லாம் குளோரோஃபார்ம் இன்ஜெக்ஷன் யாரெல்லாம் போட்டுக்கிறாங்களோ ஆப்ரேஷனுக்காக முதுகுல போடக்கூடிய அந்த குளோரோஃபார்முடைய சைடு எஃபெக்ட் அது. ஆறுல இருந்து பன்னெண்டு வருஷம் இந்த மனித உடம்புல அந்த குளோரோஃபார்ம் உடம்புல சுத்திட்டு தான் இருக்கும். நீங்க எப்பெல்லாம் தண்ணி கம்மியாக குடிக்கிறீங்களோ அப்பெல்லாம் டீஹைட்ரேட் பண்ணி எலும்பு மஜ்ஜையில இருக்கிற தண்ணி சத்து குறையும் பொழுது இந்த வெர்டிகோ வரும். இதுக்கு கழுத்துல பெல்ட் போடுறதோ பிசியோதெரப்பி பண்றதெல்லாம் ஒரு டெம்பரரி சொல்யூஷன், தற்காலிக தீர்வு. இதுக்கு காரணம் நான் சொன்ன மாதிரி இந்த டீஹைட்ரேஷன் சொன்னேன். மூணாவது காலை உணவை தவிர்க்கிறது. காலையில சாப்பிடாம வெறும் டீ பிஸ்கட்டு இதை மட்டுமே குடிச்சிக்கிட்டு போயிடுறது. காலை உணவை தவிர்க்கிறவங்களுக்கும் இந்த வெர்டிகோ வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்விக்கல் ஸ்பாண்டி, கழுத்தெலும்பு வேக்காடு, கழுத்தெலும்பு தேய்மானம், இந்த C three C four C five C six C seven இந்த ஏழு எலும்புக்கு இடையில இருக்க பசை வத்தி போய் எலும்பு எலும்பு அழுத்தப்படும் போது இந்த கை குடைச்சல், தோள்பட்ட வலி, கையில நம்னஸ் இருக்கிறது, மறுத்து போன மாதிரி இருக்கிறது, கை விரல் நுனி மறுத்து போன மாதிரி இருக்கிறது, ஃப்ரோசன் ஷோல்டர், இந்த கையை எப்படி மேலே கொண்டு போக முடியாது, கையை பின்னாடியும் கொண்டு போக முடியாது, தலை சீவ முடியாது, சட்டையை கழட்ட முடியாது, கொண்டை போட முடியாது. இதெல்லாம் இந்த ஃப்ரோசன் ஷோல்டருக்கு மூணு காரணம் இருக்குது. ஒன்று டயபெட்டிக், சுகர் உள்ளவங்களுக்கும் இந்த கை மேலே போகாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இந்த காலர் போன் இருக்கு இல்லையா, இந்த காலர் போனும் இந்த பந்து கிண்ண மூட்டும் சந்திக்கிற இடத்துல இருக்க லிகமெண்ட் கிழிஞ்சிட்டாலும் இந்த கை மேலே போகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்விக்கல் ஆஸ்டியோபைட்ஸ்னு ஒன்று இருக்குது. நல்ல எலும்பு தேஞ்சு ஒரு ஷார்ப் எட்ஜு மாதிரி வந்துடும், அவங்களுக்கும் இந்த கை மேலே போகாது. இந்த ஃப்ரோசன் ஷோல்டருக்கு எளிமையான தீர்வு நாங்கள் இங்கே வச்சுருக்கிறோம். ஒரே தடவையில் அந்த தெரப்பியை செஞ்சு விடும்போது கை மேலே போயிடும், ஃப்ரீ ஆகிடும். அந்த தெரப்பி அந்தாண்ட மருந்து இல்லாத ஒரு சிகிச்சை, ஒரு எட்டு வகையான சிகிச்சை அந்தாண்ட வச்சுருக்கிறோம். நீரோ தெரப்பி, பாத சிகிச்சை, seed therapy, colouring therapy, foot reflexology, வர்மம், தொக்கணம், இப்படி ஒரு எட்டு வகையான மருந்து இல்லாத சிகிச்சை அங்கே வச்சுருக்கிறோம். உங்கள் நோய்க்கு தகுந்த மாதிரி நாங்கள் சொல்லுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிங்கன்னா ஸ்பாட்லேயே ரிலீஸ் ஆகிடும். இன்ஸ்டன்ட் ரெமடின்னு சொல்லுவாங்க. உடனே மருந்தே இல்லாமல் உடனே அது ரிலீஸ் ஆகிடும். அதை உங்களுக்கு சொல்லியும் கொடுத்துருவோம். நீங்கள் ஃபோட் வீடியோ எடுத்துக்கலாம், படம் வரைஞ்சி நோட்டில் எழுதி வாங்கிக்கலாம். அதே மாதிரி வீட்டில் செஞ்சு விட்டாலே குறிப்பாக அந்த சர்விக்கல் ப்ராப்ளம் உடனே ஃப்ரீ ஆகிடும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பள்ளக்குழியில் வர வலி, இந்த பள்ளக்குழியில் வலி வந்து வாயு இப்படி மேலே ஏறி செஸ்ட் பெயின் மாதிரி வரும். நிறைய பேர் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சோன்னு பயந்துருவாங்க. அச்சசலாக நெஞ்சு வலி மாதிரியும் இருக்கும், மூச்சு விட சிரமமும் இருக்கும். டெஸ்ட் ஓடி போய் டெஸ்ட்டு இசிஜியோ எக்கோவோ ட்ரெட்மில்லோ என்ன செஞ்சாலும் ஒன்றும் இருக்காது, நார்மல்னு வரும். ஆனால் நெஞ்சு வலி மாதிரியே காட்டும். ஆனால் அது நெஞ்சு வலி இல்லை. அதுக்கு அதுக்கு பேர் வெட்ட வாயுன்னு பேர். சூட்டுனால அந்த வாயு இப்படி மேலே ஏறி செஸ்ட் பெயின் மாதிரி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீண்ட காலம் நெஞ்சுக்கரிப்பு, புளிச்ச ஏப்பம், கொஞ்சம் சாப்பிட்டா வயிறு உப்பிக்கிறது, எதுக்களிப்பு இருக்கிறது, ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஆகுது. இந்த தூங்கிட்டு இருக்கும்போது திண்டுமுண்டா ஏஞ்சி உட்காந்துருவாங்க. இதுக்காக எண்டோஸ்கோபிக்கெலாம் போட்டு பார்ப்பாங்க. கேமரா முழுங்கி பார்த்தாலும் அதுலேயும் ஒன்றும் இருக்காது, அதுவும் நார்மல் தான் வரும். இல்லைன்னா கேஸ்ட்ரிசிட்டிஸ் அப்படின்னா ஹச் பைரோலஸ், ஹெலிகாப்டர் பைரோலி. அந்த பக்கம்லாம் கொஞ்சம் சிரமம் இருந்ததுன்னா அந்த லாஸ்ட்லாம் இடம் இருக்குங்க, அப்படி வந்துருங்க.
ஏங்க என் பையனுக்கு வலி தாங்க முடியல, ஒரு லிட்டரா வலி வச்சு.
தலைவலியா?
ஆமாங்க.
இப்படி வாங்க, இந்த பையனை கூப்பிடுங்க.
பாப்பா.